ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம.
மேசம் ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி, அதாவது ஆங்கில தேதிக்கு 25/4/2025 அன்று சனிக்கிழமை சூரிய உதயாதி 25 நாழிகை புள்ளி 29 வினாடிகள் அளவில் வாக்கியப்படி ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான மீன ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான கும்ப ராசிக்கும், கேது பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான கன்னி ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான சிம்ம ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார்.
மேசம் ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். இப்போது ராகு கேது பெயர்ச்சி என்பது 1.5 வருடத்திற்கு ஒரு முறை நிகழக்கூடிய பெயர்ச்சி. இப்போ உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் 11ஆம் இடமான கும்பத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான கன்னியிலே நிற்கக்கூடிய கேது பகவான் 5ஆம் இடமான சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இப்போ 11இலே நின்ற ராகு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்திலும் வெற்றி வெற்றி வெற்றி. எந்த காரியத்தை எடுத்தாலும் அதில் வெற்றி. இப்போ ஒரு வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருக்குன்னா, ஒரு கோர்ட்டில் கேஸ் இருக்குனாலும் அதில் வெற்றி. இப்போ நீங்கள் புதுசாக ஒரு வியாபாரம் தொடங்கணும்னா நீங்கள் தொடங்குங்க, அதுலேயும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும், அந்த தொழில் சிறப்பாக வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதுவும் உங்களுக்கு வெற்றியை தரும், நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் தரும். ஒரு உத்தியோகத்திற்காக முயற்சி பண்ணுறீங்க, அது அரசாங்க உத்தியோகமோ அல்லது தனியார் துறையோ, அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வெளிநாட்டுக்கு உத்தியோகத்துக்கு செல்வதற்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாலும் அனைத்து முயற்சிகளிலுமே உங்களுக்கு வெற்றியே கிடைக்கப்பெறும். புதுசாக ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் வியாபாரத்தை தொடங்குங்க, அதிலுமே வெற்றி கிடைக்கும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, தந்தை வழி பிதர்களுக்கு, அதாவது தந்தை வழி சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் போதுமான அளவிலே அனைத்து விதத்திலுமே நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பிரயாணங்கள், நிறைய பிரயாணங்கள் இதுக்கு முன்னாடி நடந்து கொண்டிருந்தது எல்லாமே இப்போது பிரயாணங்கள் குறையும். பிரயாணத்திற்கான செலவுகள் குறையும். அதனால் ஏற்பட்ட விரய செலவுகள் குறைந்து காணும். அப்படி இல்லை அப்படின்னா பிரயாண செலவுகளே சுத்தமாக இல்லாமல் போவதற்கான யோக பலனையும் இந்த ராகு பகவான் தருவார். மருத்துவ செலவு எடுத்திங்கன்னா, அதாவது உடல் நலக் கோளாறு, உடல் பாதிப்பு, அதுக்காக நிறைய மருத்துவ செலவு, மருந்து வகைகளுக்கான செலவுகள், இதெல்லாம் அதிகமாக இருந்தவர்களுக்கு அது குறைந்து காணக்கூடிய அமைப்பை காட்டுது. அப்படி இல்லைனாலும் கூட இந்த மருத்துவ செலவுங்கிறது சுத்தமாக இருக்கவே இருக்காது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள் எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்க வகையிலே உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய யோக பலன்கள் இந்த காலகட்டத்திலே நடக்கும். வீட்டிலே விசேஷ காரியங்கள் தடை தாமதப்பட்டிருந்தவங்களுக்கு இந்த 1.5 வருட காலத்துக்குள்ள திருமணம் வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் தடை தாமதம் விலகும். திருமணம் நடைபெறக்கூடிய யோக பலன்களை தரும். அதே போல் உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் தடை தாமதப்பட்டது, திருமணம் நடைபெறவில்லை அப்படின்னா அவங்களுக்கும் திருமண யோகத்தை தரக்கூடிய அமைப்பு உண்டு. உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு திருமணத்திற்கு நீங்கள் முன்னின்று ஏற்பாடு செய்தால் கண்டிப்பாக அவர்களுக்கும் திருமணம் கைகூடி வரும். இந்த திருமண காரியம் மட்டுமல்ல, இந்த திருமண காரியங்களை தவிர மற்ற பிற காரியங்கள் இருக்கு இல்லையா, வீட்டில் விசேஷம், மற்ற விசேஷ காரியங்கள் நடைபெறாமல் உங்களுக்கு தாமதப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே விசேஷ காரியங்கள் சிறப்பாகவும் நல்ல முறையிலும் நடைபெறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. கல்வி, உயர்நிலை கல்வி, ஆராய்ச்சி கல்வியிலே சேர்ந்து படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆராய்ச்சி கல்வி, உயர்நிலை கல்வியில் சேர்ந்தால் அனைத்து விதத்திலும் முன்னேற்றமான பலன், வெற்றியையும் தரக்கூடிய அமைப்பையே காட்டுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சகோதர சகோதரிகளுக்கு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய யோக பலன்களை தரக்கூடியது. உங்கள் சகோதரருக்கோ சகோதரிக்கோ இப்போது வேலை கிடைக்காம இருந்தது, இல்லை அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையிலே நிறைய பிரச்சனைகள், நிறைய பாதிப்புகள் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே அந்த பாதிப்புகள் அனைத்தும் மாறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரம் விறுவிறுப்பாக நடக்கும். இந்த 1.5 வருட காலத்துக்குள் அந்த வியாபாரத்திலே நீங்கள் எதிர்பாராத அளவு சிறப்பான பலன், சிறப்பான பண வரவு, அந்த வியாபாரம் விருத்தியாகக்கூடிய யோகம், இது எல்லாமே தரும்.
தொழில் சார்ந்தவர்களுக்கு அந்த தொழிலிலே உற்பத்தி நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு உற்பத்தி, அந்த உற்பத்தியில் வியாபாரமும் சிறந்த அளவிலே. இப்போது நீங்கள் தொழில் பார்க்குறீங்க, வியாபாரம் பார்க்குறீங்கன்னா குறைந்த அளவிலே பொருட்களை வாங்கி அதிக லாபத்தில் விற்கக்கூடிய யோக பலனை தரும். அதாவது ஒரு பொருளை வந்து ரொம்ப கம்மியான விலையில் கிடைக்கும் உங்களுக்கு, ஆனால் அதில் சிறந்த லாபம் பெறக்கூடிய ஒரு நல்ல யோக பலனையும் தரக்கூடிய அமைப்பை காட்டுது. தொழில் சார்ந்தவர்களுக்கும் தொழிலிலே உற்பத்தி செய்வதற்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் ரொம்ப குறைந்த விலையில் வாங்கி நீங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் விறுவிறுப்பான ஒரு நல்ல ஒரு விற்பனை, நல்ல ஒரு முன்னேற்றமான பலன் இது எல்லாமே தரும். அதாவது தொழில் விரிவாக்கக்கூடிய, தொழிலில் மேன்மை ஏற்படக்கூடிய, தொழிலேயே சிறந்த ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. இந்த உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்குன்னு பார்த்தா உத்தியோகஸ்தர்களுக்கு அதாவது பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, ஆட்சி அதிகாரமிக்க பதவி கிடைப்பது இது எல்லாமே உண்டு. நண்பர்களால் வருமானம், பூமி லாபம், பூமியை வைத்து தொழில் செய்பவர்களுக்கு பூமியால் லாபம். அது மட்டுமல்ல, இந்த வீடு மனை கட்டி தருபவர்களுக்கு, அதே மாதிரி இந்த பூமியை சம்பந்தப்பட்ட எந்தெந்த காரியங்கள் செய்கிறீங்களோ அவங்க அனைவருக்கும் இந்த 1.5 வருட காலம் நல்ல யோக பலன்களை தரக்கூடிய அமைப்பை காட்டுது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 5ல் நின்ற கேது என்ன பலன் தருவார் அப்படின்னா, இந்த 5ல் நின்ற கேது வந்து கல்வியிலே வந்து கொஞ்சம் அதாவது சிறப்பான முறையில் இருக்காது, ஆனால் சரியான நேரத்தில் சரியான பலன் கொடுக்கும் கல்வி சம்பந்தமான விஷயத்தில். அது சரியான நேரத்துனா உங்களுக்கு வந்து முன்னாடி படித்தது மறந்த மாதிரி இருக்கலாம், படிச்சுட்டே இருப்பீங்க, ஆனால் லேசாக மறந்த மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் பரீட்சையால் போய் உட்காந்து எழுத ஆரம்பிக்கும்போது அனைத்தும் உங்களுக்கு ஞாபகம் வந்து நீங்கள் எழுதக்கூடிய மாதிரியான பலன். அதாவது இந்த 5ல் நின்ற கேது கல்வி சம்பந்தமான யோக பலனை தருவார். மற்றபடி இந்த மற்ற பலன்கள் எல்லாமே கொஞ்சம் பாதிக்கக்கூடிய பலன். ஆனாலும் யோக பலன் தரக்கூடிய ராகு சமசப்தம பார்வையாக கேதுவை பார்ப்பதனால் இந்த கேதுவினுடைய கெடு பலன்கள் உங்களுக்கு குறையும். அப்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து மேச ராசிக்காரர்களுக்கு தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகம் அனைத்திலும் நல்ல விறுவிறுப்பான முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது. குடும்ப சூழ்நிலைன்னு எடுத்தோம்னா இந்த குடும்பத்திலே ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, குடும்பத்திலே இருந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் இருந்த சண்டை சஞ்சரவுகள் இது எல்லாமே மாறும். இதற்கு முன்னாடி கடன் பிரச்சனை, கடன் தொல்லையால் பாதிப்பு இருந்தது அப்படின்றவங்களுக்கு உங்களுடைய அபரிமிதமான வருமானம், தனவரவு, பணவரவு, லாபத்தினால் கிடைக்கக்கூடிய அந்த யோக பலன்களால் நீங்கள் கடனை அடைத்து வெளியேறக்கூடிய யோக பலன்களும் உண்டு. எதிரிகளால் தொந்தரவு இருந்தது, எதிரிகளால் பிரச்சனைகள் இருந்தது, எதிரிகளால் என்னென்ன கஷ்டங்கள் அனுபவிக்கணுமோ, எவ்வளவு கௌரவ பாதிப்பு ஏற்படணுமோ அத்தனை கௌரவ பாதிப்புகளும் அத்தனை பிரச்சனைகளையும் சந்தித்தவர்களுக்கு எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய் விடுவார்கள். எதிரிகள் உதிரிகளாகி விடுவார்கள். இந்த எதிரிகளின் பாதிப்புகள் சுத்தமாக இருக்கவே இருக்காது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த குடும்பம், கல்வி இதெல்லாமே பார்த்தோம். பிரயாணமும் உங்களுக்கு இல்லாமல் போகும். அதே நேரத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. எதிர்பாராத நேரத்தில் அதிர்ஷ்டவசமாக பொருள் வரவு அல்லது தன வரவு இது மாதிரியான ஒரு யோக பலன்களையும் காட்டுகிறது. இந்த 11இல் நின்ற ராகு திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய யோகத்தை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் வண்டி வாகனங்கள் அதை மாற்றி புதுசு எடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த வண்டி வாகனங்கள் இல்லாதவர்கள் புது வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய யோக பலனையும் காட்டுகிறது. ஆக மொத்தத்தில் இந்த வருஷத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி யோக பலன் வெற்றி தரக்கூடிய அனைத்து விதமான யோக பலன்களையும் தரும். இப்போது உங்கள் ராசிக்கு 5லே நிற்பதனாலும் அன்றைய தேதிப்படி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ராசி கட்டம் இருக்கு இல்லையா, அதை நம்ம பார்த்தோம். அந்த ராசி கட்டப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது ராகுக்குள்ள அனைத்து கிரகங்களும் அடைபடுது. அப்படி இருந்தாலே அது சர்ப்ப தோஷம்னு சொல்லுவோம். உங்கள் ராசியான மேசராசி இந்த கேது ராகுக்குள் அடைபடுவதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதற்கான பரிகாரங்களை செய்வது நல்லது. அது இந்த ராசி கட்டத்தின்படி பார்க்கும்போது உங்களுக்கு என்னென்ன பாவகங்கள் இயங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1, 2, 5, 9, 11, 12 ஆகிய பாவகங்கள் இயங்குகிறது. என்றாலும் இந்த பாவகங்கள் எல்லாமே இயங்குறதை நம்ம பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த பாவகங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த ராசி கட்டத்தை போட்டிருக்கேன். அப்போது இந்த கேது ராகுக்குள்ளே எல்லா கிரகங்களும் அடைபடுவதனால் நீங்கள் ஒரு 3 ஸ்தலங்கள் உண்டு. ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பரிகார ஸ்தலங்கள் என்று உண்டு. அந்த பல இது என்னென்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு அருகாமையில் உள்ள அந்த ஸ்தலங்களுக்கு சென்று நீங்கள் பரிகாரம் செய்வது நல்ல யோக பலன்களை கிடைக்கும். அதாவது காளகஸ்தியிலே இந்த சர்ப்பதோஷ பரிகாரங்கள் செய்வது உண்டு, அங்கே போய் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா திருநாகேஸ்வரத்தில் இந்த கால சர்ப்பதோஷம், இந்த சர்ப்பதோஷம் இதுக்கெல்லாமே வந்து பரிகாரம் செய்வாங்க. அங்கே போய் நீங்கள் பரிகாரம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உத்தமபாளையத்திலே உள்ள சிவன் கோயிலிலும் இந்த ராகு கேது தோஷத்துக்கான பரிகாரம் செய்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு அருகாமையில் உள்ள கோவில் எது, அந்த கோவிலில் சென்று இந்த பரிகாரங்கள் செய்வது இந்த மேச ராசிக்கு மேலும் சிறப்பான பலன்கள் கிடைக்கப்பெறும். நன்றி. இதுவரை வந்த பதிவுகள், இதற்கு முன்பு வந்த பதிவுகள், அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.